பாருங்க, கொழுந்த மண்டாட்டி குழந்தை பெத்தாலும் பெத்தா எனக்கு விடிவுகாலம் போயிடுச்சு. ஏன்னு கேளுங்க, அவங்க அவங்க ஆப்பா ஆத்தா வீட்டுக்கு போயிட்டால. இப்போ எங்கள் மாமியா எனக்கு இங்கிட்டு இங்கிட்டு கம்பாரிசன் பண்ணுறதே கிடையாது. முத என்ன செய்யுன்றீங்க, அவள் மாசமாக இருக்கா, கீழே இறங்கக்கூடாதுன்ட்டாரன் டாக்டர். அது என்னன்னே தெரியல. நங்கு நங்குன்னு எங்கள் அம்மாலாம் விறக நங்கு நங்குன்னு நிற மாசத்தோட வெட்டி குழந்தைய குவான்னு பெற்றெடுத்துச்சு. இப்போ இருக்கிறவங்களுக்கு அப்புறம் என்ன வியாதி வருதுன்னே தெரியல. மாசம் ஆயிட்டா வேண்டாம், அப்படியே பெட்டை விட்டு இறங்கக்கூடாதான். பெட்டில் இருந்துக்கிட்டே டீ கொடுக்கணுமா, தண்ணி கொடுக்கணுமா, எல்லாம் கொடுக்கணுமா. அப்புறம் எப்படி சுகப்பிரசவமாகும்? அப்புறம் அறுத்து கிழிச்சு தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டாரு. அவளுக்குரிய வேலை பூரா நீ தான் பார்க்கணும்னு என்னையே பண்டுகை சிரிக்காக்கி பண்டுகை பக்கம் வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ குழந்தைய பற்றி வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு போட்டோன்னே அடியப்பானு வாத்தே வாத்தே என் மருமகன் மூத்த மருமக மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி இப்போ பா ராகம் பாடிக்கிட்டு இருக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்கிட்ட. இதுவே அவள் இருக்கையில் சொல்ல சொல்லுங்களேன், சொல்லாது. அது இருக்கையில் என் மருமகன் சின்ன மருமகன் நல்ல மனுஷனே, பெரிய மருமகன் நல்ல மனுஷனே அப்படின்னு பூசி மொழுகும். இப்போ போனவொன்னே சொல்லிட்டு கிடக்கு. பார்த்துக்கங்க இப்படித்தான்.